4, 5. Okay, I think live started. Hello friends, welcome back to Dad and Sons channel. வணக்கம் அண்ட் welcome. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் ராஜா, தேரா துபாயிலேருந்து லைவ். ஆக்சுவலாக இன்றைக்கி ஈவினிங் டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன லைவ் போட்டேன். அது நெட்வொர்க் இஷ்யூவால் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. சீப் அண்ட் பெஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து ஷார்ட் லைவ் போட்டேன், டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ கொஞ்சம் தான் அதை போட்டேன். நான் 10 மினிட்ஸ்க்கு எடுத்து போட்ட வீடியோ வந்து ஜஸ்ட்டு ஒரு 6 மினிட்ஸ்க்கு தான் அப்லோடே ஆச்சு. ஸோ அந்த டாபிக் பற்றி ரொம்ப பேச முடியல. ஸோ அதை கண்டினியூ பண்ணுறதுக்காகவே இந்த லைவ் இப்போ எடுத்து நான் போடலாம் அப்படின்றதுக்காக ஆன் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக டின்னர் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு, ஆனால் தூக்கம் வரல. ஜஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஒரு லைவ் வீடியோ போட்டு அதுக்கப்புறமா படுக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்துட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் என் ரூமில் இருந்து லைவ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து தேரா துபாய். இங்கே ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். புதுசாக ஆன்லைனில் வரவங்களுக்காக இந்த அப்டேட். அண்ட் நாம் இன்னைக்கு தேர்ஸ்டேயில் இருக்கோம். Night 10 PM Dubai time. இந்த டைமில் தேரா ஏரியா எப்படி இருக்கு பாருங்கள். Nice to see. And friends, food, cheap and best food அப்படிங்கிற டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணதில் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து குபுஸ் அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு. அது வந்து அரபிக் பிரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம சூப்பர் மார்க்கெட், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இங்கே கிடைக்கும். 2 dirham, 1.5 dirham. So different சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். ரூமில் வந்து நமக்கு சப்ஜி ஏதாவது இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி அதை சாப்பிட்டுக்கலாம். So that is the one of best cheap and best food in Dubai. Breakfast and டின்னருக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. சம் பர்சன் அதை லஞ்சுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட் ஃபுட்டில் நம்பர் 1 இடத்த பிடிக்கிறது வந்து நம்ம குபுஸ் Arabic bread. And then next chapati parotta. துபாயில் சப்பாத்தி பரோட்டா வந்து 1 திராமுக்கு கிடைக்கும் ஷாப்பில். ஸோ அதுக்கு நீங்கள் சப்ஜி கடையிலே வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு 1 திராம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ 2 பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா 3 திராம் எக்ஸ்பென்சஸ் ஆகும் துபாயில். ஸோ நீங்கள் எம்டி பரோட்டா வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரூமில் உங்களுக்கு சப்ஜி இருக்குது, கிரேவி இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த காசு சேவ் ஆகும். 2வது சீப் அண்ட் பெஸ்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சப்பாத்தி, பரோட்டா இந்த இது. அண்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரு இட்லி, தோசை மாவு பேட்டர் இங்கே கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட்டில். அது நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், நல்ல லாபங்க. கடையில் ஒரு தோசை உங்களுக்கு 5 திராம், 4 திராம்னு சேல் ஆகுது. Almost Indian money 100 rupees. So நீங்கள் அந்த மாவு வாங்கிட்டு வந்து ரூமில் சுட்டு ஏதாவது some chutney or sambar something வச்சு நீங்கள் முடிச்சிட்டிங்க வைங்க, சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு. அதுக்கப்புறமா வேறு என்ன இருக்குது? ட்ரிங்க்கில் பார்த்தீங்கன்னா லபான். Nitish, this is Nitish. How are you? Noorjahan, where are you in Dubai? I am in Deira, Dubai. Actually, my mother name also Noorjahan. That's why I surprised her. <laughs> Okay. I am in Deira, Dubai, and I'm taking live video from my room balcony. I'm good. How are you? And you are from which country? And who is this Nitish? Nitish, how are you? Then I'm generally just sharing my knowledge about the cheap and best food available in Dubai. Just a small topic for today. Daily evening and night, I'm like coming live video from Deira, Dubai, from my room balcony, and sometime near Gold Souk Metro bus stop. That place actually very network issue is there. In my room balcony, I can talk clearly and video also very clear. That's why this is the comfortable place for me. Ah, Ajman, great. <laughs> Noorjahan, you are from which country? I mean, hometown. Hometown, I am asking. You are from which country? Who are new to my channel, please subscribe and support friends. I'm the actually rising YouTuber. I have reached now 200 subscribers. Thank you for all your support. Because of you only, I have reached 200 subscriber and it's motivated for me. Thank you for your support. This is Raja, and I'm taking live video from Deira Dubai. Raja Muhammad full name. My channel name is actually Dad and Sons Channel. I'm basically Dubai Tamilan, தமிழ்நாட்டுக்காரன். நான் ஒரு தமிழன். தமிழ் நண்பர் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியா லைனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம் சான்ஸ் தேடி அலைஞ்சிருக்கேன் கோடம்பாக்கத்தில். அந்த பருத்தி வீரன் பட பூஜையிலலாம் நான் வந்து அங்கே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணுமே தவிர யார்கிட்டையும் போய் எனக்கு சான்ஸ் கேட்க முடியல. அந்த அளவுக்கு க்ரௌடு. என் ஃப்ரெண்ட் அப்போது சூர்யா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தான். அது மூலியமாக நான் போனேன். ஸோ அப்பத்துலேருந்தே நமக்கு மீடியா லைனில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. டைரக்டர் ஆகணும்னு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம ஃபீல்டு அப்படி இப்படி மாறி ஆஃபீஸ் கல்ச்சர் போயிட்டேன். இருந்தாலும் இப்போ எனக்கு இந்த யூடியூப் அண்ட் இந்த மாதிரி மீடியா மூலிமா எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதெல்லாம் இல்லை வீடியோலாம் எடுக்கும்போது, பேசும்போது நம்மளும் ஒரு மீடியா ஃபீல்டு உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ நம்ம கனவு நனவாகிற மாதிரி ஒரு ஃபீலிங். India great. இந்தியாவில் எங்கே? North India, South India? I am also India. That's why I am Indian <laughs> citizen of India. Nice to see you, your comments, John, actually. And Nitish, for you also. After that, no comments. Nitish, you are from which country? Don't speak Tamil, don't speak English. Ah, then which language I need to speak? You can tell me Hindi? Hindi में बात करना है बोलो। हिंदी भी मैं जानता हूँ। <laughs> हिंदी अच्छे तरफ से मैं जानता हूँ। Do you like Hindi? हाँ, हिंदी आपको पसंद है? बताओ। நாங்க சேலமா? நாங்க சேலமா? அப்பனா நீங்க தமிழ் தான். என்ன don't speak தமிழ்ங்கிறீங்க? எதுக்கு don't speak Tamil அப்போ? நான் வந்து இங்க இப்ப நீங்க சேலம்னு சொன்னதால நான் சொல்றேன். என்னுடைய ஊர் வந்து திருநெல்வேலி. ஆக்சுவலா திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் பக்கம். Thank you friends. Thank you over online. Indian and other.
ஹிந்தியும் நாங்கள் சேலம் தமிழ் சொல்லிட்டு என்னப்பா இங்கிலீஷ் பேசுகிறேங்கப்பா. Okay okay. அப்போ நான் தமிழ்லேயே பேசுகிறேன். தமிழில் பேசினா சந்தோஷமா சொல்லுங்கள். ஆக்சுவலாக நான் எதுக்காக சம்டைம் இங்கிலீஷ்லேயும் பேசுவேன்னா, இன்டர்நேஷ்னல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் திடீர்னு வந்து நீங்கள் பேசுகிற லாங்குவேஜ் எனக்கு புரியல, இருந்தாலும் நைஸ் டு மீட் you அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கமெண்ட்ஸ். அதனால தான் இடையில நான் இங்கிலீஷும் கலந்து பேசுகிறேன். மன்னிக்கணும். நூர்ஜான், உங்களுக்காக நான் தமிழ்லேயே இப்போ கண்டினியூ பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தமிழ் நண்பர் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் ராஜா, தேரா துபாயிலேருந்து லைவ் வீடியோ போட்டுட்ருக்கேன் என் ரூம்லேருந்து. அண்ட் என்னை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா, நான் விசிட் விசாவில் 7 இயர்ஸ் பிஃபோராக வந்து வேலை தேடி நல்லபடியாக வேலை போய்கிட்டு இருக்கு. லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி ஜபல் அலி ஃப்ரீ ஜோனில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Kalpana said hi. Hi Kalpana. <laughs> So நல்லபடியாக வேலை நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். எனக்கு மீடியா லைனில் ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ ஒரு 2 வருஷம் முன்னாடியே நான் யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் என்னால் அந்தளவுக்கு வீடியோ போட முடியல. அதுக்கப்புறமா எனக்கு லைவ் வீடியோ போட்டதுக்கப்புறமா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ மக்கள்கிட்ட நேரில் பேசணும் அப்படின்னு, தமிழ் மக்கள்கிட்ட. அதனால் அது கொஞ்சம் கேஷுவலாகவும் இருக்குது. வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுல ரொம்ப கொஞ்சம் வேலையும் நிறைய இருக்குது. உங்களுக்கு தான் தெரியுமே, துபாயில் காலையில் 5 மணி 6 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போனோம்னா நம்ம வீட்டுக்கு ரூமுக்கு வர்றதுக்கே வந்து 6 மணி ஆயிரும். ஸோ அதனால் லைவ் வீடியோ போட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நானும் ஒரு இர்ஃபான்ஸ் வியூ மாதிரி அண்ட் டிடிஎஃப் வாசன் மாதிரி ஒரு பெஸ்ட் யூடியூபர் ஆகணும்னு ஆசை. அதுக்கான முயற்சி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காக இருக்கிற சப்ஸ்கிரைபருக்காக என்னால் முடிஞ்ச நல்ல வீடியோஸை நான் போடுவேன், அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் ஃப்யூச்சரில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நல்ல ஒரு மீட்டிங், கிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட், ரம்ஜான் டைமில் இஃப்தார் பார்ட்டி ஆர் சம் இஃப்தார் பாக்ஸ், இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன கனவு.
ஆன்லைனில் இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. கல்பனா, நீங்கள் எந்த ஊர்? Kalpana, you are from which country? Vethu Jaya Yogith said hi. Hi Vethu Jaya Yogith. Hi hi. Thank you for came to online to my YouTube channel. Nice to meet you all. இது உங்கள் Deira Dubai. Exact location Gold Souk metro station opposite area. This is very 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 business area, rush area. Now time is 10:15 PM. That's why little people is there. Friends, cheap and best ஃபுட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே கொஞ்சம் ஆன்லைனில் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசுகிற கான்வர்சேஷன்லாம் நடந்ததால் அந்த டாப்பிக்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சப்பாத்தி பரோட்டா அந்த இதில் நிப்பாட்டியிருந்தேன்னு நினைக்கிறேன். அப்புறம் தோசை இருக்குது, நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் தோசை மாவு கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் ரூமில் சுட்டுக்கலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட்டான ஃபுட்டு அது. ஏன்னா கடையில் ஒரு தோசையே வந்து 5 திராம் 4 திராம், 2 ஊத்தாப்பம் ஐ மீன் கட்டை தோசை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 4 கிராம் வந்துடும். இங்கே மாவு பாக்கெட்டே உங்களுக்கு வந்து 3 கிராம் மட்டும்தான். ஸோ வாங்கி நீங்கள் அதில் 10 தோசை சுட்டு 3 பேர் சாப்பிட்லாம். அண்டு இன்னொன்று சீப் அண்ட் பெஸ்ட்டாக பெரிய பூரி இந்த தேரா ஏரியா, பர்துபாய் ஏரியாலலாம் உங்களுக்கு கிடைக்கும் சிங்கிள் பூரி. அதை வாங்கிட்டு சில பேர் சாயா வாங்கி அதை சீப் அண்ட் பெஸ்ட்டாக பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுவும் ஒரு cheap and best breakfast. And துபாயில் நம்பர் ஒன் செல்லிங் பார்த்தீங்கன்னா tea, fresh milk tea, correct tea. அதை குடிச்சிட்டு சின்ன ஸ்நாக்ஸை கடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை நிறைய பேர் முடிச்சுடுவாங்க. அது ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டான ஃபுட்டு இங்கே துபாயில். சாய், ஃப்ரெஷ் மில்க் டீ இப்போ வந்து 2 திர்ஹாம். ஸோ நம்ம இந்தியன் மணி 50 ருபீஸுங்க. முன்னாடி 150 கூட சில ஷாப்ஸ்லலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரெஷ் மில்க் டீ. இப்போ ரேட் ஏறிடுச்சு. ஸோ 2 திராம் தான் கம்பல்சரியாக. அண்ட் கரெக்ட் டீ 1 திராமுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது 1.50 திர்ஹாம். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாழணும்னா நிறைய வழிகள் இருக்குது. சாப்பாடு விஷயத்துலேயும் சரி, மற்ற விஷயத்துலேயும் சரி.
நம்ம வாழ்க்கை வந்து நம்ம வாழ்றதுல தாங்க இருக்குது. லக்ஸரியாக நீங்கள் வாழணும், சேவிங்ஸ் எல்லாம் வேண்டாம், கவலை இல்லை அப்படின்னா அது லைஃப் தனி. சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாழ்ந்துட்டு நமக்கு இந்தியாவில் வந்து நம்மளை நம்பி நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு காசு அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து காசை மிச்சம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கோ அதை தேர்ந்தெடுங்க. அதுக்காக நீங்கள் பட்டினி கிடக்கணும்னா நான் சொல்ல வரல. எப்படி சாப்பிட்டாலும் பசி தாங்க அடங்க போகுது. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வீக்லி நீங்கள் ஏதாவது நான்வெஜ் ஹெவியாக எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கங்க. Okay, no problem. Day to day ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் வந்து லக்ஸரியாக இருக்காதீங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்ததே வந்து மணியை சேவ் பண்ணுறதுக்கு தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு உடம்பையும் பார்த்துக்குங்க. உடம்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்காக பட்னிலாம் இருந்துடாதீங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஃபுட் நிறைய இருக்குது, அதெல்லாம் சூஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ நம்ம எதுக்காக, நம்ம ஃபேமிலிக்காக தான் வந்து இங்கே கஷ்டப்படுறோம். அப்படிங்கும்போது நம்ம லக்ஸரியாக இங்கே வாழ்ந்துட்டு ஊருக்கு போகும்போது நம்ம மனைவி, மக்கள் அவங்களுக்கெல்லாம் நல்லா பெஸ்ட்டாக வாங்கிட்டு போகணும் இல்லையா? ஆக்சுவலாக நிறைய பேர் அப்படி தான் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. நமக்குன்னு ஒரு கோடாரி தைலம், ஐ மீன் ஆக்ஸ் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நமக்குன்னு ஒன்று இருக்காது. ஆனால் ஊருக்கு போகும்போது எவ்வளோ வாங்கிட்டு போவோம் தெரியுமா? Counting is a blessing. Thank you Noorjan, thank you, thank you. So எல்லாருமே சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. நல்லபடியாக வேலைக்கு போங்க, நல்லபடியாக உடம்ப பார்த்துக்குங்க, உங்கள் ஃபேமிலியை நல்லபடியாக பார்த்துக்குங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. இப்போ அப்ரைசல் டைம், அதை பற்றி சொல்லணும்னா எல்லா மேனேஜர்ஸும் இந்த டைம் ஒரு மாதிரியாக தான் பேசுவாங்க. ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான திறமையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்ரைசல் டைமில் மேனேஜர் பேசுகிறது ஓகே, அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுக்கணும். கேட்டுட்டு ஃபைனலாக என்ன சொல்லணும்னா, நீங்கள் இப்போ கேட்குறதெல்லாம் நான் வந்து செஞ்சிடுறேன், ஆனால் அதுக்கான இன்க்ரிமெண்ட்டை எனக்கு நீங்கள் இப்போ கொடுத்தீங்கன்னா நான் அதை செய்வேன். இல்லைன்னா எனக்கு வேறு ஆஃபர் கிடச்சிச்சின்னா ஷார்ட்டாகவே நான் போயிடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு வச்சுருங்க. So that is my advice. Thank you friends, thank you over online. ஆக்சுவலாக நான் என் மேனேஜர்கிட்ட அப்படி தான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் தைரியமாக சொல்கிறேன். நான் ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ இந்த அக்டோபர் எண்டில் விசா முடியுது. நான் என் சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட தானே ஷேர் பண்ணிட்டேன், வேறு யார்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன்?
ஸோ அந்த டைமில் நான் ஒரு மேனேஜர்கிட்ட ஒரு வாக்குவாதம் இருக்குது எனக்கும் மேனேஜர்கிட்டையும் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ண போகிறேன் ஊரில், இதுதான் என்னுடைய மந்த்லி டர்ன் ஓவர், அதுக்கு ஈக்குவலாக எனக்கு நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா நான் ஜாப் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதை பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அப்புறமா இந்த வீடியோ எப்படியும் அப்லோட் பண்ணுவேன், அதுலேயே நீங்கள் கமெண்ட்ஸ் அப்டேட் பண்ணலாம். நான் உங்கள் அட்வைஸை கேட்டுக்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, கமெண்ட்ஸை அப்டேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து நான் 5 o'clock எந்திரிக்கணும். டியூட்டி டெய்லி நான் அப்படி தான் எந்திரிக்கிறேன். 5:15 அலாரம் வைப்பேன். எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி போகும்போது 6:14, 6:15க்கு எனக்கு மெட்ரோ இருக்குது துபாய் கோல்ட் சூக்லேருந்து. ஸோ அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஆன்லைனில் இருப்பேன், தூங்க போயிடுவேன்னு சொல்ல வந்தேன். அது வரைக்கும் உங்களுக்காக எப்படி வியூ சூப்பராக இருக்குங்க. இந்த பால்கனி வியூ பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒரு வீடியோ எடுக்கணுங்கிற ஒரு எனர்ஜியே வந்ததுன்னு சொல்லலாம். இன்னொன்று, நம்ம போகிற மொபைல் நெட் வந்து வெளியே நெட்வொர்க் அந்தளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஃபுல் ஸ்பீட் நெட் ஃபியூச்சரில் இன்க்ளூட் பண்ணுவேன், இன்னும் ஒரு 1 வீக்கில் போட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறமா வெளியவும் நான் நிறைய வீடியோஸ் எடுத்து உங்களுக்காக லைவ் வீடியோ போடுவேன். தென் என்னுடைய day to day life video morning கிளம்பி போயிட்டு ஈவினிங் வர வரைக்கும் டிரான்ஸ்போர்ட், பஸ், மெட்ரோ அந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அதை நான் இப்போ தான் சொல்லவே செய்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து நாளைக்கு ஈவினிங் நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி வீடியோ எடுத்ததே இல்லை, எடுத்திருக்கேன். இது ஸ்பெஷலாக நான் அந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறது நூர் ஜஹான், கல்பனா அண்டு வெத்துஜயா, யோகித் எல்லாருக்கும் அந்த வீடியோவை நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். அந்த வீடியோவை நாளைக்கு ஈவினிங் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் தானே இப்படி தான் ரூட்டில் கிளம்பி போகிறீங்களா, இப்படி தான் மெட்ரோவில் ஏறி போகிறீங்களான்னு ஆச்சரியப்படுவீங்க. சூப்பராக இருக்கும், பாருங்கள். நான் மெட்ரோ கோல்சூவில் ஏறி அதுக்கப்புறமா பர்துபாயில் போய் பஸ்ஸில் சேஞ்ச் ஆகி பஸ்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற முதற்கொண்டு நான் வீடியோ வந்து அதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து லைவ் வீடியோவில் பட் நேச்சுரலான வீடியோ எடுத்தேன். ஏன்னா கேமரா வந்து ஹேங் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்காங்களோ அவங்களுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். Noor Jahan and Kalpana and one more person, அவங்க நேம் ஹைட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக.
Nitish, யாரெல்லாம் இன்னைக்கு ஆன்லைன் வந்திருக்காங்க? நிதிஷ் அண்ட் வெத்து ஜாயா, ஸ்பெஷல் நூர்ஜஹான் தான் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ரொம்ப thank you Noorjahan. Thank you, thank you, thank you so much. அஜ்மானில் வந்து ரெண்டெல்லாம் ரொம்ப கம்மின்னு கேள்விப்பட்டேன். சரி, வாழ்த்துக்கள். எனக்கும் அஜ்மானில் இருக்கணும்னு தாங்க ஆசை. அங்கேருந்து ஜபுல் அலி வரைக்கும் எப்படி கிளம்பி வர்றது டியூட்டிக்கு பார்ப்போம். என்னுடைய ஒரு ஃபேமிலி மெம்பர் அங்கே இருக்கார். ஆக்சுவலாக ஃபேமிலி மெம்பர் வந்து அஜ்மானில் ஸ்டே பண்ணியிருக்காங்க ஃபேமிலியோட. ஒரு வாட்டி வந்திருக்கேன் அஜ்மானுக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மீட் பண்ணுறேன் நூர்ஜஹான். அஜ்மானுக்கு வந்தால் நான் கண்டிப்பாக யூடியூப்லேயே ஒரு வீடியோ போட்டுறேன், இருங்க. Thank you, thank you whoever online. And நான் வீடியோ க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஆன்லைனில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் நைட். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். Thank you friends, thank you for your support. Special thanks to Noorjahan 1D2F full name. Okay, <laughs> bye bye. உங்களுக்கு வந்து நான் சின்ன ட்ரைனிங் கொடுக்கலாம். பாய், நீங்கள் எமர்ஜென்சியாக டைப் பண்ணதெல்லாம் அப்படி அனுப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிஓஒய்ன்னு போட்டிருக்கீங்க, பிஒய்இன்னு வரணும். சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் நான் சஜஷன் சொல்கிறேன், கோச்சிக்க வேண்டாம், சரிங்களா? ஓகே, எனிஹவ் நீங்கள் இங்கிலீஷ் தப்பாக எழுதினாலும் அழகாக தான் இருக்குது. Bye bye, nice to meet you. எல்லாருக்கும் good night friends. And special good night to last bye. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப நேரம் ஆன்லைனில் இருந்திருக்கேன். கொஞ்சம் நிறைய பேர் ஆன்லைனில் வந்துட்டீங்க. அதனால் என்னால் அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது ஆக்சுவலாக. இருந்தாலும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் மறுபடியும் 5:15க்கு எழுந்திரிச்சு டியூட்டிக்கு போகணுன்ற ஒரே காரணத்துக்காக, ஹெல்த்தும் முக்கியம் இல்லையா? அப்போ தான் நாளைக்கு நான் மறுபடியும் லைவ் வீடியோ உங்களுக்கு மீட் பண்ண முடியும், நல்லபடியாக வீடியோ போட முடியும். ஸோ பாய் பாய் எல்லாருக்கும், bye bye. Nice to meet you. Good night to all. Special good night to Noorjahan and all. Thank you for your support.
நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய் பாய்.